ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, துளசி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப புனிதமானது. எல்லாருக்குமே அது தெரியும். மகாவிஷ்ணு கிருஷ்ணர் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா துளசி தான் வந்து பார்த்திங்கன்னா துளசியை போட்டாலே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ வந்து ரொம்ப புண்ணியமான ஒரு கடவுளுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு சொல்லலாம். அந்த துளசி செடி எல்லார் வீட்லேயும் இருந்துச்சுன்னா எந்த ஒரு எதிர்மறை சக்தியுமே வராதுன்னு சொல்லுவாங்க. துளசியை வந்து பார்த்தோன்னா வீட்டில் வளர்த்தா, ஆனால் அந்த துளசி வந்து வாடவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு வாடி வாடி போயிடும். ஏன்னா தண்ணி ஊற்றி டெய்லி வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா வாசலில் துளசி மாடம்னு சொல்லிட்டு சிமெண்ட்லேயே வந்து கட்டி வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல சிமெண்ட் வச்சு நாலு பக்கமும் ஒரு சின்ன தொலை மாதிரி போட்டிருப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கெல்லாம் வச்சு வந்து ஏற்றி அப்படி வந்து கும்பிடுவாங்க. ஆனால் அந்த துளசி வாடிடுச்சுன்னா ஏதோ ஒரு கெட்ட நல்லது இருந்தால் மட்டும்தான் வந்து துளசி இருக்கும். கெட்டது ஏதாவது ஒரு சின்ன இது பட்டால் கூட அது வாடிடும். அதை ரொம்ப ரொம்ப கவனமாக பார்க்கணும். இப்படி துளசிகள் வந்து பார்த்தீங்கன்னா வேகமாக வந்து வளர ஆரம்பிக்குமா கேட்டால் வேகமாக வந்து வளர ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் அந்த பக்கம் இந்த பக்கம் சொல்லி அந்த விதை வந்து வந்து அந்த துளசியை வந்து எல்லா நாளும் நம்ம பறிக்கலாமா கேட்டால் கண்டிப்பாக வந்து பறிக்கக்கூடாது. முக்கியமான நாள்கள்லாம் அந்த துளசியை வந்து பறிக்கவே மாட்டாங்க. துவாதசி அப்புறம் அமாவாசை இந்த நாள்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா துளசியை வந்து நீங்கள் பறிக்கவே கூடாது. அதுவும் சாயந்தரத்துக்கு மேலே வந்து பறிக்கவே கூடாது. காலை நேரத்தில் மட்டும்தான் பறிக்கணும். மதியம் பன்னெண்டு மணிக்கு மேலேயும் நீங்கள் பறிக்கக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாயந்தரம் இருட்டில் அப்படி இஷ்டத்துக்கெலாம் வந்து துளசி வந்து பறிக்கக்கூடாது. அது வந்து பார்த்தோன்னா துளசி வந்து பார்த்தோன்னா கடவுள் அப்படி மகாவிஷ்ணுவுக்கு உகந்த செடி அப்படின்னால துளசி வந்து பறிக்கக்கூடாது. நிறைய பேர் அங்கே இஷ்டத்துக்கு வந்து பறிக்கிறாங்க. அப்படி இரவு நேரத்தில் வந்து கண்டிப்பாக பறிக்கவே கூடாது. அது துவாதசி முக்கியமான நாட்கள்லாம் அதை வந்து அந்த துளசியை வந்து நம்ம எப்பவும் தண்ணி ஊற்றி வாடாமல் இருக்கிறது எப்படி? எத்தனோ தடவை துளசி செடி வாங்கினாலும் அது வாடி வாடி வந்து போயிடும். ஏன் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து நல்லா வந்து பராமரிக்க ஒரு சின்ன ஒரு எதிர்மறை இருந்தால் கூட டக்குன்னு வந்து அது வாடிடும். அது வந்து வாடாமல் இருக்கணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு சொல்லலாம். தண்ணி ஊற்றி பார்த்து பார்த்து வந்து வளர்க்கணும். எல்லார் வீட்லேயுமே துளசி வந்து இருக்கும். கடவுளுக்கு பூ இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஒரு சின்ன துளசி போட்டால் கூட அந்த இது வளரும். நான் கூட மாடியில் வந்து துளசி செடி வந்து வச்சுருந்தேன். வெயில் வேணும், அதுக்கு வந்து வெயில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். நல்லா வந்து காடு மாதிரி அப்படி வளர்ந்துச்சு. அது போய் ரெண்டு தொட்டியில் வந்து வச்சுருந்தேன். அதனால் பக்கத்து வீட்டில் அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு வளரலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த செடியெல்லாம் எடுத்துகிட்டு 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 எடுத்து செடி வளர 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 அதை பிச்சு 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 அம்புட்டும் பிச்சுட்டு பிச்சுட்டு போயிடுவாங்க. அதை வளரவே விடலை. கடைசியில் என்ன ஆச்சுன்னா, ஒரு நாள் தொட்டி வச்சுருந்தேன். அந்த தொட்டியில் உள்ளது ஃபுல்லாகவே தொட்டியே தூக்கிட்டாங்க. தொட்டியே அப்படியே வந்து தூக்கிட்டு போனாங்க. இது பாவமாக கேட்டால் கண்டிப்பாக பாவம் தான் சொல்லலாம். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து பூஜைக்கெலாம் வரணும்னா அங்கேயே தொட்டி எடுத்து வந்து நான் பூஜை பண்ணும்போது நான் வைப்பேன். பூஜை முடிஞ்சு திருப்பி கொண்டு மேலே கொண்டு வச்சுருவேன் நான் அதை. இல்லை வாரத்துக்கு ஒரு தடவை கொண்டு நான் வந்து வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் வச்சுட்டு நான் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கணும். ஆனால் நான் அங்கேயே இருக்கட்டும் சொல்லி அங்கேயே தான் இருக்கும். பூஜை பண்ணும்போது மட்டும் இங்கே கொண்டு வந்துடுவேன். வெள்ளி செவ்வாய் மட்டும் வீட்டில் கொண்டு வைப்பேன். வச்சுட்டு திருப்பி கொண்டு மேலே கொண்டு வச்சுருவேன். அதனால் அவங்களுக்கு வசதியாக போச்சு. இந்த துளசி செடியெல்லாம் பிச்சு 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 அதை ஃபுல்லாக அடுத்தவங்க செ துளசியை வந்து ஒரு நாளும் பறிக்கவே கூடாது. இப்போ நான் வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா துளசி செடிகிட்ட வேண்டிட்டா வச்சோ கடவுள்கிட்ட வந்து கண்டிப்பாக சொல்லுன்னு சொல்லுவாங்க. நமக்கு வேண்டிய பிரச்சனைகள்லாம் சொன்னான்னா கண்டிப்பாக அந்த துளசி செடி உதவி செய்யும்னு சொல்லுவாங்க. அதுக்கிட்ட போய் நம்ம பிரச்சனையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா துளசிக்கிட்ட சொன்னால் கடவுள்கிட்ட சொல்லி நமக்கு வந்து வேண்டுதலை வந்து நிறைவேற்றி கொடுங்க அப்படின்னு வந்து துளசி வந்து சொல்லுமா. துளசிக்கிட்ட நிறைய பேர் வந்து பேசுவாங்களாம் அந்த காலத்தில். அது சொல்லும்போது கண்டிப்பாக வந்து கே காது கொடுத்து கேட்குமா. கடவுளோட செடி அது அப்படின்னு. எனக்கு மாடியில் இருக்கும்போது எப்போ இங்கேயே வந்து நான் வச்சுருக்கணும் இல்லாமல் மாடியில் வெயில் இருக்கட்டும் வச்சு அது பயங்கரமாக வளர்ந்துச்சு. அப்புறம் பார்த்தா இன்னொரு நாள் தொட்டியே காணோம். அதை தூக்கி அந்த துளசி ஃபுல்லாகவே அப்படியே பிச்சு போட்டாங்க, தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு தாங்க வேறு செடியை வந்து எடுத்து வச்சுட்டாங்க. இப்படிலாம் அடுத்தவங்க செடியை திருடினா வந்து என்ன ஆகும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பாவம் தான் வரும். அதனால என் துளசி செடியே வந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டு பின்னால் வெயிலே வராது அப்படின்னு சொல்லிட்டு நான் துளசி செடியை அதுக்கப்புறம் நான் வைக்கிறதே இல்லை. ஏன்னா வெயில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுமாதிரி ஆலுவேரா செடி வச்சு எல்லாத்தையுமே வந்து மாடியிலேருந்து எடுத்துக்கிடுவாங்க. பால்கனியில் கொண்டு வச்சா அடுத்தவங்க செடியை எடுப்பாங்க. இவ்வளோ வந்து மோசமான ஒரு மனுஷங்கிட்ட நம்ம எப்படி சண்டை போட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வார்த்தை கூட கேட்கல. அதுக்கப்புறம் எல்லா செடியும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் எங்கள் வீட்டுக்கு பின்னால் சும்மா வீட்டுக்குள்ளே வளர்க்குற செடி வளர்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே ஒரு செடி அதுக்கப்புறம் தான் நான் வளர்த்தேன். அதனால் அடுத்தவங்க துளசி எடுக்கலாமா கேட்டால் கண்டிப்பாக வைக்கக்கூடாது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து வேண்டிக்கிட்டு இருக்கேன், நான் பூஜை பண்ணுறேன் அப்படிங்கும்போது அது என்னோடய செடின்னு ஆயிரும். அப்போ அவங்க எடுக்கும்போது என்ன ஆகும், அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து அது பாவம் வரத்தான் செய்யும். அதனால் அடுத்தவங்க துளசியை எடுக்காதீங்க. அதுவும் துளசியை திருடுறது மகா மகா பாவம். அந்த துளசியை வந்து நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்து வச்சுருந்தேன். துளசி செடி ஃபுல்லாக பிச்சு தன்னோட தொடு கொண்டு வச்சுட்டாங்க பாருங்கள். அது ரொம்ப ரொம்ப பெரிய பாவம். ஏன்னா நான் வளர்த்து வந்து எங்கள் வீட்டில் வந்து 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 வச்சுட்டு வரும்போது அடுத்தவங்க வீட்டில் வைக்கவே கூடாது. அதோட பாவம் வந்து அவங்களுக்கு புண்ணியம் கிடைக்குமா கேட்டால் கண்டிப்பாக புண்ணியம் கிடைக்காது. அடுத்தவங்க செடியை திருடும்போது அவங்களுக்கு பாவம் தான் கிடைக்கும். ஒரு நாள் அடுத்தவங்க செடியை வந்து நீங்கள் இப்படி எடுக்கவே எடுக்காதீங்க. துளசியை கண்ட இடத்துல பிரிக்காதீங்க. துளசி வந்து இதுக்கு மட்டும் கிடையாது, ஆன்மீகத்துக்கு மட்டும் கிடையாது, அது மருந்துக்கும் யூஸ் பண்ணணும். எல்லாருக்குமே தெரியும். நானும் வந்து பார்த்திங்கன்னா துளசி இங்கே கிடைக்காதுன்னு சொல்லிட்டு இப்போ நரசிம்மர் கோயிலில் வந்து நிறைய துளசி வந்து கிடைக்கும். அவங்க வந்து பழைய மாலையெல்லாம் எடுத்து வச்சுருவாங்க. அந்த மாலையெல்லாம் நாங்கள் எடுத்துகிட்டு வந்துடுவோம். எடுத்துகிட்டு வந்து ஃபுல்லாக அந்த இலைகளை ஃபுல்லாக உருகி காய வச்சு அவ்வளோ மிக்சியில் திரித்து வந்து வச்சுருக்கேன். காய்ச்சலோ சளியோ அது வந்து குளிர்காலத்தில் வீட்டுக்காருக்கு பயங்கர சளி பிடிக்கும். அந்த துளசியை போட்டு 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 காலையும் சாயந்தரம் கொடுத்து அவருக்கு சளியே இதாக வரும். இப்போவும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய துளசியை வந்து நான் போட்டு அது நல்லா காய போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். காலியாக காலியாக அந்த கோயிலில் என்ன பண்ணுவாங்க, பழைய மாலையெல்லாம் போட்டு எல்லோரும் எடுத்துகிட்டு போவாங்க. அது மட்டும் இல்லாமல் துளசி செடி நம்ம வந்து வீட்டில் வந்து பழைய மழையெல்லாம் போடும்போது கொசுக்கள்லாம் வராது. துளசி வாடகை கொசுக்கள்லாம் வந்து வராது. அதனால் துளசி செடி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா அதை எல்லாத்தையும் பொடி பண்ணி வச்சுருக்கேன், கஷாயம் பண்ணணும். அதனால் நீங்கள் துளசி கடிச்சு அதை வேஸ்ட் பண்ணாதீங்க. நிறைய துளசி இருக்குது, என்ன செய்யணும்னு நினைக்காங்க. அதை ஃபுல்லாக வந்து வெயிலெல்லாம் வைக்காதீங்க. வீட்டுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேப்பரில் வந்து காய போடுங்க, ஃபேன்லேயே வீட்டுக்குள்ளேயே வந்து காய, ராத்திரி நேரம் மட்டும் மூடி வைங்க. ஏன்னா பூச்சி ஏதாவது வந்துடும். மிச்ச நேரத்தில் நல்லா காய போட்டு அதை பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னா காய்ச்சல் வந்தாலும் சளி வந்தாலும் கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் துளசி செடி உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னா டெய்லியே காலையில் ரெண்டு ரெண்டு துளசி வந்து நீங்கள் எடுத்து சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லது. சாப்பிடும்போது சளி காய்ச்சல் எதுவுமே வராது துளசி சாப்பிட்றது. அது மட்டும் நம்ம மலை ஏறும்போது சிலருக்கு வாமிட் வரும் அப்படிலாம் சொன்னேன். அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாலஞ்சு துளசி தழை எடுத்து வாயில் நம்ம போட்டுக்கிட்டு போனோம்னா அவ்வளோ நல்லதான். அதனால் துளசி செடி வந்து சாதாரண ஒரு செடி கிடையாது. ஆன்மீகத்துக்கு மட்டும் கிடையாது, மருந்துகளுக்கும் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் துளசியை வந்து வளர்க்குறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக வந்து வளங்க. அப்படி வாடினா கூட திரும்ப திரும்ப அது வளர்ச்சிடும். நிறைய விதைகள் இருக்கிறதுனால அது வந்து மழை பெஞ்சிச்சுன்னா அப்படியே கொத்தாக வந்து வளர்ந்துரும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய பேர் நிறைய வீடியோ போடுறாங்க. மக்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் யூஸ்ஃபுல்லாக வீடியோ போடுறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.